விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நம்ம சேனலில் நீங்க விற்பனை வந்திருக்கிறது என்னென்னு இன்டு ஃபார்ம் டேட்ரு விற்பனைக்கு வந்திருக்குங்க அதை பத்தி தான் டீடைலா பாக்க போறோம் வீடியோ ஃபுல்லா பாக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மூர்த்தி எக்ரிடேக் யூடியூப் சேனல்ல இப்போ தான் நீங்க வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்லை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிவிட்டீங்கன்னா நான் இந்த மெசேஜ் சம்பந்தமாக பதிவிடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்க மொபைலுக்கு நோட்டிபிகேஷனாக வந்துடும் உங்களுக்கு தேவையான டேட் இம்ப்ளிமெண்ட்ஸ் குறைந்த விலையில நேரடியாக வாங்க வீடியோ போலாம் இந்த வண்டியோட மாடலாக பேர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க ஐம்பது ஹெச்பி வருங்க சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க இன்டூ ஃபவ் முப்பது ஐம்பது ரெண்டு டீசல் இன்ஜின் வண்டிங்க வண்டி பார்த்திங்கன்னா புக் கையில் இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாதுங்க டேக்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளஷ் டபுள் பிடிஓ ஆப்ஷனோடு இருக்குங்க வண்டி கண்டிஷன்லாம் பார்த்திங்கன்னா குட் கண்டிஷனில் வச்சுருக்காங்க இன்ஜினெலாம் பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனில் இருக்குது ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி வண்டி தெளிவாக வச்சிருக்காங்க வண்டியோடய டயர் கண்டிஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு எழுபது பைசா கண்டிஷனில் பேக் டயர் வந்து ஒரு தொண்ணூறு பைசா கண்டிஷன்லேயும் இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணணும்னு வச்சுக்கோன்னா நம்ம சேனலோட போர் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணிக்கலாம் இந்த வண்டி எங்கே விற்பனைக்குறதுன்னு பார்த்தீங்கன்னா மேல்மருவு தாங்க இந்த வண்டி விற்பனைக்கு இருக்குது இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலையை பார்த்தீங்கன்னா ஓனர் தற்போது ரெண்டு லட்சத்து இருபதாயிரூவா சொல்லியிருக்காங்க நேரில் பண்ணிணா கொஞ்சம் அனுசரிச்சு வாங்கிக்கலாங்க இன்டூ ஃபார்ம் டேட்டா தயப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷன்ல வண்டி உரிமையாளரோட காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன் அவர் கால் பண்ணிவிட்டு நேரில் போய் வண்டி ஃபுல்லாக செக் பண்ணி ஓட்டி பார்த்து மேற்படி விலையை பேசி வாங்கிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இன்டூ ஃபார்ம் டேட்டா தயப்படும் விவசாய நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும் உங்கள்கிட்டையும் ஏதாவது பவர் டில்லர் பவர் வீடர் டிப்பர் டேக்டர் ஜேசிபி மினி மினிடேட்டர் ரோட்டோட்டர் பேலர் ரோஸ்டர் போன்ற விவசாயம் சார்ந்த உபகரணங்கள் விற்பனை இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் இல்லைனா அந்த சேனலோட போர் பேஜில் இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் என்ன இருக்குது ஃபோட்டோ மற்றும் டீட்டெயிலாக சென்ட் பண்ணுங்கள் உங்களோடதையும் நேரடியாக விற்பனை பண்ணி கொடுத்துறோம் நன்றி நண்பர்களே